எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் பெருந்துறையிலிருந்து வந்திருக்கிறோம். என் பெயர் சாந்தா. என் வீட்டுக்கார் பெயர் ஜெயசிங். என் வீட்டுக்காருக்கு ஸ்ட்ரோக் ஆகி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. நாங்கள் வேலூர் மாவட்டம் சிஎம்சியில் அங்கே ஒரு நான்கு மாதம் பார்த்து திருப்பி வந்து நாங்கள் சிவசக்தி மறுவாழ்வு மையத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கு டாக்டர்ஸும் ஒர்க்கர்ஸும் நர்ஸுகளும் ரொம்ப ஒத்துழைத்து எங்களை நல்ல முறையில் கவனித்தார்கள். கை கால் கொஞ்சம் பரவாயில்லை. நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போகலாம் என்றிருக்கிறோம். இங்கு வருபவர்களையும் அவர்கள் மிக மிக அன்புடனும் இன்முகத்துடனும் எல்லோரிடம் நல்லா பழகி பேசி நம்மை எல்லாம் அஹ், சந்தோஷப்படுத்தி வழி அனுப்புவது நம்மளுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திடீரென்று ஸ்ட்ரோக் வந்தது. எனக்கு வயது எண்பத்தி நான்கு. இந்த சிவசக்தி ஹாஸ்பிட்டல் பற்றி தெரிந்து கொண்டு இங்கு வந்து சேர்ந்தோம். இந்த சிவசக்தி ஹாஸ்பிட்டலில் பிசியோதெரபி அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி எங்கேயும் இருக்காது என்று நினைக்கிறேன். விதவிதமான மெஷினரிகளில் பிசியோ செய்கிறார்கள். எல்லாரும் அமைதியாகவும் அன்பாகவும் அழைத்து ஒவ்வொரு இதுக்கும் அழைத்து சென்று கொடுக்கிறார்கள். கிரவுண்டுக்கு கொண்டு வந்து நடக்க வச்சு பிசியோதெரபி செய்கிறார்கள். கிரவுண்டு அவ்வளோ அழகாக நீட்டாக வைத்திருக்கிறார்கள். எங்கேயுமே இப்படி இருக்க முடியாது. படியை ஏறி இறங்கவும் நடையில் கற்றுக்கொள்ள அளவுக்கு தாண்டி தாண்டி நடக்கக்கூடிய அளவுக்கும் காலை அகலமாக வைத்து நடக்கக்கூடிய அளவுக்கும் வைத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவசக்தி மறுவாழ்வு மையத்துக்கு வாழ்த்துக்கள். நன்றி.